800 ஸ்கொயர் ஃபீட்டில் லோ பட்ஜெட்டில் வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 40ங்க, 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா ஃபினிஷிங் பக்காவாக வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து பொங்கும்பாளையம் போகிற இடத்துல சக்தி விக்னேஸ்வர் ஸ்கூல் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 36 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பில்டிங் நல்ல தரமாக இருக்குங்க. செங்கல் கட்டின பில்டிங்கு, டிடிசி போட்டு இருக்குங்க. பாருங்க, பக்காவாக இருக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாவில் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. சின்ன ஆல்டோ கார்னு பட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. வெளியே அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. படிக்கையில் தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. முன்னாடி ஃபுல்லாகவே ஆல்டைஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஒரு நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு. 8க்கு 11 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. அதில் அட்டாச் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10 சைஸில் இருக்குங்க. அதில் அட்டாச் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.